வச்சேன். நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்க. லைக் ரொம்ப be very happy. Thank you very much.
வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you.
Love you, baby. Love you, baby.
Anna, first thanks to entire team. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு. எதிர்பார்க்காம திடீர்னு வந்து ஒரு படம் வருது, வந்து இவ்வளோ நல்லா போகுது. முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் ரீச் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. சம்மர் வெக்கேஷன், ஸ்கூல் குழந்தைங்க எல்லாருக்கும் லீவ்ல இருக்கும் போது வந்து இந்த ரத்தம் அதெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து சிரிச்சுட்டு போறதுக்கு ஒரு 2.5 hours full fun entertainment guarantee. எப்படி சூதுகவ்வும் பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணி சிரிச்சோமோ அதே மாதிரி திருப்பி உங்க 51st film இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா தியேட்டர்ஸ்லையுமே வந்து ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. முக்கியமாக ஈவினிங் ஷோஸ், கிட்ஸ் வர ஷோஸ் வந்து அதிகமாகிட்டே போகுது. So thank you so much. மக்களை வந்து நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுத்துறீங்க. எப்பவுமே நீங்கள் தான் எல்லாருக்கும் கிஸ் கொடுப்பீங்க. இத்தனை பேரை சந்தோஷப்படுத்துனால உங்களுக்கு நான் ஒரு கிஸ். நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், நான் அதிகமா கிஸ் வாங்கினது வந்து எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லை, அண்ணன்ட்ட தான் அதிகமா நான் கிஸ் வாங்கினேன். இதான் உண்மை. இல்ல, எனக்கு இருக்கு.
முதல்ல வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. இவர் சொன்ன மாதிரி படம் வந்து வேற எதுவும் தெரியல, அது எங்களுடைய தவறு தான். ஸோ நெருக்கடியினால நாங்கள் திடீர்னு படத்தை விட வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் இப்போ ஆடியன்ஸ் ரிசல்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்போது வந்து ஆடியன்ஸை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மக்களுக்கு ரொம்ப நன்றி. தம்பி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Sir, இல்ல இப்ப நேத்து ஏஸ் படம் கூட ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் வந்து தள்ளி போனுச்சு, தேட்டர் கிடைக்கல அப்படின்ட்டு. தேட்டர் கிடைக்கலன்றது மக்கள்கிட்ட ரீச் ஆகலன்றது ரீசன் நீங்க சொல்றீங்களா சார்? இல்ல சரியான ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது சரியா?
Sir, ஒரு படம் இருக்குங்க, எனக்கு படம் அந்த மாதிரி தேட்டர் கிடைக்கும். ஒரு படத்துக்கு வந்து ஒரு டைம் இருக்கு. நம்ம ஜூன் 5 வருது தக் லைஃப். ஆனால் ஒரு அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், அவ்வளோ பெரிய படத்துக்கு வந்து ஒரு 20-25 டேஸ் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு மினிமம் ஒரு டைம் தேவைப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க வேலைகளுக்கு மத்தியில் ஒரு படம் வர்றதும் அது எந்த தேதி வர்றதும் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சோம். பட் இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்க்கல படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுக்கறதுக்கு. நாங்கள் விளம்பரம் பண்ணாமல்
அவ்வளோ பெரிய star cast, Kamal sir, Simbu sir, இவங்க எல்லாரும் நடிச்ச ஒரு படத்துக்கு 25 டேஸ்க்கு மேல ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரி வரிசையா எல்லாரும் வச்சு தான் ஒரு படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற நிலைமைக்கு சினிமா வந்துச்சுங்களா சார்?
எப்பயுமே அது சினிமா வந்துச்சுன்னு அப்படி இல்லை. உங்களுக்குலாம் வேறு வேறு வேலை இருக்குது, அவங்க வீட்டில் வேலை இருக்குது, நிறைய கண்டென்ட் இருக்குது. முன்னாடி வந்து சினிமா மட்டும்தான் இருக்கும், இப்போ நிறைய கண்டென்ட் இருக்குது, நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு படம் வருது மார்க்கெட்டில், ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணும்போது அந்தந்த கம்பெனி ஒரு விளம்பரம் பண்ணுறத கொண்டு போய் சேர்க்கறது அதே போல தான் கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க சொல்லணும், இந்த மாதிரி ஒரு படம் வருது, இந்த மாதிரி ஒரு நாளில் வருது, அது அந்த வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. வியாபாரம் தானே, வியாபாரத்துக்கு ப்ரொமோஷன் தேவை.
என்ன லேட் ப்ரொமோஷனுக்கு வருத்தப்படுறீங்களா நீங்க?
அந்த விளம்பரங்கள்
சரி, சரி, அப்படி வருத்தம் பண்ணல. படத்தோட ரிசல்ட் தான் எப்பவுமே மகிழ்ச்சி. நல்லா இருக்கு. பட் இப்போ மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் போது நமக்கு பெரிய நம்பிக்கை வருது. ஓகே, ரொம்ப சந்தோஷம். அது இன்னும் கொண்டு போய் சேர்க்கறது தான் அந்த வேலை.
விளம்பரங்கள்னாலதான் நிறைய படங்கள் வந்து வெற்றி அடையுதுன்னு நினைக்கிறீங்க.
விளம்பரப்படுத்தணும்ல, விளம்பரப்படுத்தல ஒரு கண்டிப்பாக விளம்பரப்படுத்தணும். மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றது ஒரு டைம் இருக்கு. ஆனால் விளம்பரப்படுத்த வேண்டிய ஒன்று இருக்குன்னு சொல்லணும்ல, அது எல்லாருக்கும் தேவைப்படுது.
தொடர்ந்து அவர் வந்து
அடுத்தடுத்த படத்துல நீங்க பாட்டு பாடுவீங்களா? இப்ப சொல்லிருக்கீங்க எல்லா இன்டர்வியூலயும் வந்து பாட்டு கத்துன்னு இருக்கேன்,
நான் பாட்டு அதையும் சேர்த்து இன்னொன்று சொன்னேன், கவனிச்சிங்களா?
கவனிச்சேன்.
என்னுடைய சொந்த விருப்பத்துக்காக பண்ணேன்.
தொடர்ந்து ரெண்டு படங்கள் ஒரு முக்கியமான சீரியஸான ஒரு படங்கள் பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து விடுதலை படத்தில் இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்றதும் கொஞ்சம்
எல்லா கைண்ட் ஆஃப் ஜானர்ஸ் ட்ரை பண்ணுறதா இருக்கு. ஒரே மாதிரி படம் பண்ணுறது இல்லை. இப்போ நாங்கள் மகாராஜா விடுதலை 2 பண்ணும்போது அப்போ நான் அதுக்கு இதெல்லாம் நடுவில் பண்ண படம், இதெல்லாம் மூணு நடுவில் பண்ண படம்.
நான் இல்லைண்ணா.
அதனால் எல்லாமே ஒரு கதை, எந்த ஒரு கதையும் கேட்கும்போது ஓகே இந்த கதை வந்து சரியாக எடுக்கப்பட்டு சரியாக கொண்டு போய் சேர்க்கணும். இது மக்கள் பார்த்ததுக்கப்புறம்
ஸ்டாப், கமலா ஸ்டாப்.
ஆனா தம்பி மறுபடியும் ஒரு ஹீரோ மெட்டீரியலா போய் நின்று
சோப் சத்துனா சோப் சத்துனா ஒன்றுதான் சோப் சத்துனா.
ஏம்பா எடுத்துட்டு இருக்காங்களா? நீ பாட்டு மேலே
அந்த இடத்துல போய் எப்படி ராஜா
மலேசியா இல்லை, மலேசியா சிங்கப்பூர்ல வேற மார்க்கெட்.
இல்லைண்ணே, அந்த இதுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அந்த டவர்ல உங்க
அது அங்கே ஒரு ஷூட்டிங்காக போனேன். அங்கே இருந்து அது நாங்கள் இன்டர்வியூ சொல்லியிருந்தேன். அதாவது அங்கே இங்கே துபாயில் தானே ப்ரொமோஷன், மகாராஜா ப்ரொமோஷன் இருந்துச்சு. அது ஒரு மகிழ்ச்சி தான், சந்தோஷமான விஷயம்.
சார் இப்போ
யோகி பாபுவோட ஒரு காமெடி ட்ராக் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ரொம்ப
இது ஃபியூச்சர்ல அதே மாதிரி பார்க்கலாம்.
சார் கதை தான் சார். இப்போ நானும் அவரும் தலைவன் படம் நடிச்சிருக்கோம். இந்த ஏசை பொறுத்த வரைக்கும் சார், ஏசில் வந்து நான் அவரோட ஒரு 50 நாள் இருந்திருக்குமா, ஒரு 50 நாள் கிட்ட நாங்கள் அவரோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே அற்புதமான ஆட்கள். அவர் வேலை செய்யறதும் அதுக்கப்புறம் இன்பிட்வீன் வேலையில் அவர்கிட்ட நடுவில் பேசுறது இருக்கிறதும் சரி, எப்பயுமே அவர் எதையா ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிட்டே இருப்பார். யோகி பாபு நான் ரொம்ப ஆச்சரியப்படுறது வந்து, அது ரஜினி சார் படமாக தான் இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண வேறு யாருடைய படமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க எல்லா படத்துக்கும் அவர் ஒரே மாதிரி தான் வருவார்.
சார் நீங்கள்
படத்துக்கு செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்கீங்கண்ணே. படத்துக்கு செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்கீங்க, அது என்ன ஏன் கடைசி வரைக்கும் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்ல மாட்டீங்க.
இல்லை, அது இல்லை, அதோட கதை அமையும் போது பண்ண வேண்டியது. இப்போ அதோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ லீடுன்னு நம்ம சொல்றோம்ல, இப்போ விக்ரம் வேதா நீங்கள் பார்த்து முடிச்சிங்க, அது ஒரு லீடு மாதிரி இருக்கு. அதுக்கு எக்ஸாக்டாக இது ஒரு அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு கதை அமையணும். அமையும் போது அது விக்ரம் வேதா.
அண்ணா அண்ணா
சார், அந்த முன்னாடி கொஸ்டின் தான், விளம்பரம்னு ஒரு மேட்டர் சொன்னாங்க. இப்போ அந்த சமீபத்தில் வெளியான அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்த்தீங்கன்னா பெருசா எந்த ஒரு விளம்பரமும் பண்ணல.
இல்லை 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 இல்லை, அது நல்ல விளம்பரப்படுத்தினாங்க, நல்லாவே வந்து சேர்ந்துச்சு.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சேன்.
நல்ல யுவராஜை பற்றி எனக்கு தெரியும், யுவராஜ் ப்ரொடியூசர் தெரியும். யுவராஜ் மார்க்கெட்டிங் சூப்பராக பண்ணுவார். இதுக்கு முன்னாடி லவர் படமும் பண்ணதா இருக்கு. யுவராஜ் பற்றி அது ரொம்ப நல்லா வரும். நான் யுவராஜை பார்த்தே பாராட்டுறேன். அது அப்படிலாம் வரல.
அண்ணா
அதனால வந்தது எங்களுக்கும் அந்த டைம். நான் சொல்ல வந்தது ஒரு
டே பை டே தான் ஷோஸ் இன்க்ரீஸ் ஆனது
டைம் ஒரு டைம் இருக்கு. அப்புறம் படமும் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப மவுத் பப்ளிசிட்டி போய் சேர்ந்துருக்காங்க. வெறும் விளம்பரப்படுத்துறதுனால மட்டும் ஒரு படம் போய் சேராது, ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும். ஓகேவா? உங்க பேர் என்ன?
யுவராஜ்.
உங்க பேர் யுவராஜா? நல்லா சிரிச்சிட்டீங்களா?
அண்ணா
அந்த ப்ரொடியூசர் பேர் யுவராஜ். அவர் முடிஞ்சுதா?
அண்ணா
தொடர்ச்சியா வந்து மிஸ்கின் மாதிரியே கண்ணாடி போட்டுருக்கீங்க, என்ன காரணம்?
நான் பதில் சொல்லிட்டேன்.
இல்ல, திரும்பி சொன்னா நல்லா இருக்கும். நாங்க இல்ல.
இல்லை, என் கண்ணு ட்ரை ஆகுதுன்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் கண்ணு தெரியாத மாதிரி
சொல்லி கண்ணாடி கழட்டியும் காமிச்சிட்டாரு அவரு.
வேற ஒன்றும் இல்லை.
அண்ணா, இப்போ நிறைய நடிகர்கள் வந்து எல்லா திரையரங்குகளுக்கும் போய் படம் ஓடணும்ட்டு போயிட்டு விசிட்டிங் போகிறாங்க, ப்ரொமோஷன்.
எஸ், இந்த ப்ரொமோஷன்
அது மாதிரி இந்த படத்துக்காக நீங்கள் எல்லா திரையரங்குகளுக்கு போகிறீங்களாண்ணே?
இப்போ அங்கே தான் வந்து பேசிட்டு இருக்கோம். அதுதான் வந்து பேசிட்டு இருக்கோம்.
இல்லை, இப்போ எல்லா ஊருக்கும் போகிறாங்க.
அது அதுக்கப்புறம் எல்லா கேள்வியும் ஒரே பதில் தாங்க. ஒரு ப்ராடக்ட்டு, ஒரு படம் ஏதோ ஒன்று வரும்போது அது யாருக்கான மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது, அதோட எங்களோட வேலை அது போய் சேர்க்கறது. அது எப்படி இருக்குன்னு சொல்றது மக்களோட நல்லா இருக்குன்னா அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் பண்ணுறது மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது.